கோவை மாவட்டம் athipalayam ஊராட்சியில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதிக்கு எண்பத்தி ஏழு, எண்பத்தி மூன்று ஏ, இருபத்தி ஏழு ஏ என மொத்தம் ஆறு பேருந்துகள் நாள் ஒன்றுக்கு எண்பத்து நான்கு முறை இயக்கப்படுகின்றன. athipalayam, Anna Nagar ஆகிய பேருந்து நிலையங்களில் மக்கள் பயன்படுத்தும் பேருந்து நிழற்குடை சிதிலமடைந்துள்ளது. இப்பொழுது அந்த இடம் குப்பைகளை கொட்டும் இடமாக மாறியுள்ளது.
வேஸ்ட்டு பேப்பருங்க ஆளும் பால் கொண்டு வந்து போடுறாங்க. கொஞ்சம் நாற்று மேலே தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. வழியில் போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு நாங்கள் இதுதான் மெயினாக போகணும் வரணுங்க. குழந்தை குட்டிகள் நட நடக்கிற வழிங்க. குப்பை கொட்டுறது சாமி, அவங்க தீக்குச்சி உரசி வச்சாக்கன்னா புகை வருதுங்க. அந்த புகை போட்டாக்கன்னா ரொம்ப ஆளுங்க போகிறவங்க வரவங்க இரும்பிட்டு போகிறாங்க, இரும்பல் வருது. எல்லா மக்களுக்கு தானுங்க. வழியில் வாரவங்க போகிறவங்க கொண்டு வந்து அப்படியே கூட வீசிட்டு போகிறாங்க. எம்ஜிஆர் நகர்லேருந்து வருதுங்க. ராமநாதபுரத்து வழியிலும் கூட இந்த வழியில் வந்தாக்கன்னா அப்படியே கொண்டு வந்து வீசிட்டு போகிறாங்க. சாக்கோட மூட்டை கட்டி வராங்க, அப்படியே வீசிட்டு போகிறாங்க. ப வண்டியில் பைக்கிலே வந்து வீசிட்டு போகிறாங்க சார்.
இங்கே இருக்கிற குப்பையை அங்கே போடாதீங்க, போட்டாலும் எடுக்க சொல்லுங்கள். வாரத்துக்கு ஒருக்கா ஏதாவது இந்த வண்டி வந்து நிற்கிற மாதிரி போட்டாவது எடுத்துகிட்டு போங்கன்னு எத்தனையோ தடவை சொன்னோங்க. சொன்னால் சரிம்பாங்க, மறுக்க ஒருத்தரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த அடிபடுற நாய்களை தூக்கி இந்த குப்பையிலே வீசிடுவாங்க. நான் இருந்தேன்னா தூர தூக்கிட்டு போய் போட சொல்லி சத்தம் போட்டால் எடுத்துகிட்டு போவாங்க. நைட்டில் இல்லை பகல்லையுமே நான் இல்லாத அன்னைக்கு அடிபட்டுன்னா தூக்கி இங்கே போட்டுறாங்க. அது வாசம், சாப்பாடு சிக்கு என்னன்னாலும் இங்கே தான் போடுவாங்க.
குழந்தைங்க எல்லாருமே இங்கே தான் நின்று பஸ் ஸ்டாண்டில் நின்று தான் ஏறி போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப சு சுகாதார சீர்கேடாக அமையுது. மழை காலங்களில் ஸ்மெல்லும் வரும் ரொம்ப ஜாஸ்தியாக. அது ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இது பற்றி நம்ம வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு தடவை கிராம சபை கூட்டங்களில் நாங்கள் இது இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். அது நல்லாவே பிரசிடெண்ட்டுக்கு தெரியும். ஸோ இது கேட்டால் வந்து சரியான ரெஸ்பான்சிபிளே இல்லை.
திடக்கழிவுகளை மேலாண்மை செய்வதில் ஊராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. இதனால் குப்பைகளிலிருந்து துர்நாற்றம் வீசுவதால் பேருந்து நிழற்குடைக்கு அருகில் வசிப்பவர்களும் அந்த சாலையை கடந்து செல்பவர்களும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மழைக்காலம் என்பதால் நோய் தொற்று ஏற்படும் அச்சம் உள்ளது. பொது இடங்களில் நிழற்குடைகளின் அருகில் குப்பை கொட்டுவதை மக்கள் நிறுத்த வேண்டும். மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை, அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று அறிவுரை கூறும் ஊராட்சி நிர்வாகமும் அதே இடத்தில் குப்பைகளை கொட்டி வருவது வேதனையாக இருக்கிறது.
முதல்லலாம் வந்து பொதுமக்கள் யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் என்னென்னா நம்ம பஞ்சாயத்தே கொண்டு வந்து இங்கே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வீதிகளிலிருந்து கலெக்ட் பண்ணிட்டு வர்றதை ஆள் இல்லாததுனால அவங்க வந்து அந்த வயசானவங்களை தான் வச்சுட்ருக்குறாங்க இங்கே குப்பை கொண்டு வந்து எடுக்கிறதுக்கு. அவங்கனால அந்த வண்டியை வந்து தள்ள முடியறதில்ல. வண்டி தள்ள முடியாததுனால அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே கொண்டு வந்து ரோட்டில் இருந்தே தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த இடத்துல கொட்டிட்டு அப்புறம் மாதத்துக்கு ஒரு தடவை தான் பஞ்சாயத்து லாரியும் ஜேசிபியும் வர சொல்லி இங்கேருந்து எடுக்கிறாங்க. அந்த மாதமெல்லாம் இங்கே இந்த குப்பை வந்து தேங்கிட்டு தான் இருக்கும். இதில் வந்து நிறைய சுகாதாரக்கேடு வருது. பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்களுக்கு வந்து ஸ்மெல்லு, நாய்க பூரா இங்கே சுற்றிட்டு அதுவும் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஊருக்குள்ளே போய் பஞ்சாயத்தில் குப்பையை எடுக்கிறாங்க. வண்டி தள்ளிட்டு போய் எடுக்கிறாங்க. ஒரு அம்மா எடுக்குதுங்க. அந்த அம்மானால் இந்த ஊரெல்லாம் எடுத்துகிட்டு தூரம் போக முடியாதுங்களாமா. அங்கங்கேயும் ரொம்ப தூரம் கொண்டு போகணுங்களாமா. அதனால அந்த அம்மா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு எடுக்கிற அன்றைக்கி இங்கே கொண்டு வந்து போடுங்க. கேட்டால் நான் எத்தனை தூரம் தள்ளிட்டு போகட்டு, கையில் தள்ளிட்டு போகிறது ஏற்ற இறக்கத்தில் நான் தள்ள முடியுமான்னு கேட்குது.
இதை வந்து நம்ம சீரியஸாக எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சிதிலமடைந்த பேருந்து நிழற்குடையை சரி செய்வது மட்டும் இல்லாமல் குப்பைகளை அகற்றி மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு பேருந்து நிழற்குடையை கொண்டு வர வேண்டும் என்பதே athipalayam ஊராட்சி மக்களின் எதிர்பார்ப்பு.